அவர் உண்பதற்கும் சிவத்தொண்டு செய்வதற்கும் இல்லத்தில் பொருளில்லை என்கின்ற வறிய நிலையில் தன் வலையை வீசுகின்றார். பற்றை துறந்த பற்றில்லாத அந்த அதிபத்தர் ஆண்டவன் மீது கொண்ட பற்றால் அதை அப்படியே கடலில் விடுகின்றார். அதிலும் என்ன சிறப்பு என்றால், சிவன் மீது அளவற்ற பக்தி கொண்டவன் அல்ல, பிறருக்கு மத்தியில் இவன் பித்தனாகவே இருந்தான். பித்தா பிறைசூடி பெருமானே என்கின்ற அந்த பித்தனுக்கு பித்தனானவன் இந்த அதிபத்தர். ஆன்மீக அன்பர்களே, சிவபக்தர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, உலகமர நீக்கமர நிறைந்திருக்கும் சிவப்பரம்பொருளை சிக்கனம் பற்றி இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் நம்முடைய சமயத்தின் பெருமையை சொல்வதற்கும் சைவத்தினுடைய மேன்மையை உலகத்திற்கு எடுத்து நாட்டவும் 12ஆம் திருமுறை என்கின்ற பெரிய புராணத்தை தந்தார். அதில் 63 நாயன்மார்களுடைய வரலாறு பொன்னேடுகளில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாயன்மாருடைய கதையை படிக்கின்ற போதும் ஆண்டவனிடத்தில் அன்பு செலுத்துவது, சமூக அக்கறை, வாழ்வியல் நெறி, சைவத்தினுடைய பெருமை என்று ஒரு கருத்து கருவூலமாக காலப்பட்டகமாக நமக்கு காட்சி தருவது பெரிய புராணம். பெரிய புராணத்திற்கு முன்பு எழுதப்பட்ட பக்தி இலக்கியங்கள் எல்லாம் ஆண்டவனுடைய பெருமை பேசப்பட்டது. ஆனால் ஆண்டவன் பெருமைக்கு இணையாக சரிநிகர் சமானமாக ஒரே தராசுத்தட்டில் வைத்து போற்றப்பட்டது அடியவர்களுடைய பெருமையை பேசப்பட்ட பெரிய புராணமாகிய 12ஆம் திருமுறை. இந்த தெய்வ சேக்கிழார் எழுதிய 12ஆம் திருமுறையை படிக்கின்ற நம்முடைய வாழ்க்கையில் நாம் சிந்திக்க வேண்டியது, அதைப்போல நாமும் பின்பற்றி நடக்க வேண்டும். இப்பொழுது நாம் கண்ணப்பரை பற்றி, சிறுத்தொண்டரை பற்றி, காரைக்கால் அம்மையாரை பற்றி, கமலவதியை பற்றி, பூசலாரை பற்றி, இளையான்குடி மாறநாயனாரை பற்றி, இயற்பகையாரை பற்றி பலமுறை சிந்தித்திருக்கிறோம். ஆனால் வெளியில் தெரியாத நாயன்மார்கள் வரலாற்றை விளக்கிச் சொல்வதுதான் இன்றைய நிகழ்வின் நோக்கம். அதிபத்தர். பொன்னிறமான நாடு பொன்னி நாடு. சமுத்திர நதிக்கரையில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்தின் அருகில் இருக்கக்கூடிய நுழைப்பாடி என்கின்ற கிராமம். செம்படவர்கள். அந்த செம்படவர்களுக்கு ஒரு தலைவன், அவன் பெயர் அதிபத்தர் என்று பெயர். இந்த நாகப்பட்டினம் நாட்டின் நுழைப்பாடியில் செம்படவர்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய அதிபத்தருடைய தினசரி வேலை கடலுக்கு சென்று தான் கருகி மீன்பிடித்து வருவது.
அதிலும் என்ன சிறப்பு என்றால், சிவன் மீது அளவற்ற பக்தி கொண்டவன் அல்ல, பிறருக்கு மத்தியில் இவன் பித்தனாகவே இருந்தான். பித்தா பிறைசூடி பெருமானே என்கின்ற அந்த பித்தனுக்கு பித்தனானவன் இந்த அதிபத்தர். செம்படவர்கள் குலத்தில் ஒரு பெரிய மேன்மை இருந்தது. நாள்தோறும் கடலுக்கு சென்று பிடிக்கக்கூடிய மீன்களில் செம்மையான மீனை ஆண்டவனுக்கு என்று விட்டு விடுவது. ஆனால் அதிபத்தர் வாழ்க்கையை பொறுத்தவரை தான் பிடிக்கக்கூடிய மீன்களில் மிகச்சிறந்த மிக விலை மதிப்புடைய ஒற்றை மீனை எடுத்து அப்படியே ஆண்டவனுக்கு விடுவது சமுத்திரத்தில் என்பது அவருடைய வாடிக்கையாக வைத்து கொண்டிருந்தார். நாட்கள் கடந்தது. ஆனால் மீனை இவர் வியாபார நோக்கமல்லாமல் ஆண்டவனுக்கு விடுவது மட்டும் ஒருபோதும் தடைபடவில்லை. ஆனால் வறுமை கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வீட்டு வாசலில் பொங்கல் வைத்தது. அதை பற்றி கவலை இல்லை. சில சமயங்களில் வலையில் ஒற்றை மீன் இருக்கும். ஒற்றை மீன் ஆண்டவனுக்கு என்று அப்படியே விடக்கூடிய நல்லெண்ண சிந்தனையை நாள் முழுக்க அதிபத்தர் கொண்டிருந்தார். வருமானம் குறைந்தது, கடன் பெருகியது, வசந்த வாசலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து வறுமை தாண்டவமாடியது. ஆனாலும் நாள்தோறும் கடலுக்கு சென்று மீன் பிடிப்பது தவறில்லை. மீன் பிடிக்கின்றவற்றில் ஒற்றை மீன் கிடைத்தாலும் ஆற்றிலே விடுவது, கடலிலே விடுவது அவருடைய மரபு. உருண்டோடிய நாட்களில் ஒரு நாள் செல்கின்றார். இனி அவர் உண்பதற்கும் சிவத்தொண்டு செய்வதற்கும் இல்லத்தில் பொருளில்லை என்கின்ற வறிய நிலையில் தன் வலையை வீசுகின்றார். விலை மதிக்க முடியாத பொன்னால், வைரத்தால், வைடூரியத்தால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பொன்மீன், தங்க மீன் அவருடைய வலையில் விழுகிறது. இந்த ஒற்றை மீன் போதும் அதிபத்தர் வாழ்க்கை முழுவதும் அமர்ந்து இருந்து உண்பதற்கும் உறங்குவதற்கும். இந்த ஒற்றை மீன் போதும் அதிபத்தரும் அவருடைய ஏழு ஏழு குடும்பமும் உண்டு உறங்கி வாழ்வதற்கு 7 ஜென்மத்திற்கு போதுமான பொருளுதவி. ஆனாலும் அதிபத்தருடைய குறிக்கோள் என்ன? ஒரு மீன், அது தங்க மீன். ஒரு மீன், அது பொன்மீன். ஒரு மீன், அது மாணிக்க மீன். ஒரு மீன், அது வைர மீன். ஆனால் இலக்கு என்ன? ஒற்றை மீனாக இருந்தாலும் விலை மதிப்பற்ற அந்த மீனை கடலில் விடுவது என்பது அவருடைய இலக்கு, மரபு. பற்றை துறந்த பற்றில்லாத அந்த அதிபத்தர் ஆண்டவன் மீது கொண்ட பற்றால் அதை அப்படியே கடலில் விடுகின்றார். அந்த மீன் கொஞ்சம் கொஞ்சமாக கடலுக்குள் செல்கின்றது. செல்லக்கூடிய மீன் அப்படியே ஒரு விஸ்வரூப காட்சி தருகிறது.
ரிஷப நீடராக காட்சி தருகின்றது. எம்பெருமான் உமாதேவியரோடு பிள்ளைகளோடு ரிஷப வாகனத்தில் காட்சி தந்து, அப்பனே, உன்னுடைய பக்தியை, உன்னுடைய நேர்மையை, உன்னுடைய அன்பை, உன்னுடைய தியாகத்தை நான் மனதார மெச்சுகிறேன். நீ எப்பொழுதும் என் அருகிலிருந்து இந்த உலகத்தை பார்க்க வேண்டியவன் நீ என்று சொன்னவுடன் அதிபத்தர் பற்றின் காரணமாக, பக்தியின் காரணமாக உலக பந்தத்தை நீக்கி இறைவனுடைய திருப்பாதத்தை சிக்கன பற்றி சிவலோகம் சென்று எம்பெருமான் அருகில் அமர்ந்து கொண்டார். அதற்கு காரணம் என்ன? அள்ளி அள்ளி கொடுத்ததா, அல்லது இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கிய சிவத்தொண்டா? இல்லை, ஒரு மீன் என்றாலும் அது ஆண்டவனுக்கு உரியது அப்படியே என்று ஈந்து கொடுத்த அந்த அளவில்லாத பக்தி அவருக்கு ரிஷப வாகன காட்சியும் சிவலோக பிராப்தமும் கிடைத்தது என்றால், நாமும் நம்முடைய குறிக்கோளில் தவறாமல் இருந்தால் ஆண்டவனுடைய அருளும் ஆனந்தமும் கிடைக்கும் பெரிய புராண வழியில். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.